உழவன் மகன் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் மொடச்சூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா karuppu kavuni நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து எப்படி இயற்கை விவசாயம் வந்து பண்ணுறாரு, karuppu kavuni நெல்லை வந்து எப்படி பயிரிடுறது, இதோட பராமரிப்பு முறையெல்லாம் என்ன, இதுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ மார்க்கெட்டில் இருக்குது அப்படிங்கிற முழுமையான தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் இந்த விவசாயிகிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு இயற்கை விவசாயம் பற்றின நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
என் பேர் நித்யானந்தன்.
இப்போ நம்மளோட இந்த தோட்டம் வந்து எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு?
இது வந்து ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பச்சைமலை கோயில் பக்கத்தில் இந்த தோட்டம் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இயற்கை விவசாயம் வந்து karuppu kavuni, மஞ்சள், வாழை, கரும்பு இதெல்லாம் பண்ணி அதை வந்து நல்ல இயற்கையாகவே தயார் பண்ணி மக்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். ஸோ நீங்கள் அவரை போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார். ஸோ உங்களுக்கு இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எப்படி வந்துச்சு?
பேசிக்காக வந்து நோய் வருதுன்னா அதுக்கு ஒரு மருந்து தான் தேடுறமா வழியே அது ஏன் நோய் வருதுன்னு யோசிக்கிறது இல்லை. நான் அந்த மாதிரி யோசித்தேன். அதுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து கரெக்டாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இயற்கை விவசாயத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
ஆ சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. இப்போ karuppu kavuni வந்து எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
karuppu kavuni ஒம்பதரை ஏக்கர் போட்டிருக்கேன்.
ஒம்போதரை ஏக்கர் போட்டிருக்கீங்க. இப்போ ஒரு ஏக்கர் பயிரிடணும் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ செலவாகும்? விதை நெல்கள் வந்து நீங்களே வாங்கி நாற்று போட்டு நாற்றுகளை உற்பத்தி பண்ணுறீங்களா, இல்லை நாற்றுகள் வெளியிலேருந்து வாங்குறீங்களா?
நான் விதை நெல் மட்டும் வாங்கிட்டேன். நண்பர் ஒருத்தர் கவுந்தப்படியில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அங்கிருந்து நான் விதை நெல் வாங்கி நானே வந்து நாற்று போட்டு நாற்று எடுத்து வச்சுட்டேன். நான் என்னோடய காட்டு
ஸோ நாற்று வந்து நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இது பண்ணி வச்சுட்டீங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம நாற்று போடணும் அப்படின்னா எவ்வளோ விதை நெல் தேவைப்படும்?
ஒரு ஏக்கருக்கு மேக்ஸிமம் அஞ்சு கிலோ போதுமானது.
ஆ
நான் வந்து பத்து கிலோ அளவில் எடுத்திருக்கேன்.
ஒரு ஏக்கருக்குங்களா? சரி சரி, ஓகேங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோவில் எடுத்து நாற்று போடுறோம் அப்படின்னா இப்போ நாற்று போடும் முறை பற்றி சொல்லுங்கள். இப்போ நீங்களே நாற்று போட்டு நீங்களே எடுக்கிறேன்னு சொன்னீங்களா, இப்போ நாற்று போடும் முறை பற்றி சொல்லுங்கள்.
நாற்று வந்து ஆக்சுவலாக எப்பவும் போல் வந்து ஒரு அஞ்சு சென்ட் இல்லைன்னா ஆறு சென்ட் போதும். அஞ்சு கிலோ விதை வந்து பரவலாக நல்லா சேரடித்து விதைச்சி விட்டிங்கன்னா அதுவே போதும். அது போடுறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தி நல்ல விதை, தரமான விதை தேர்ந்தெடுக்கணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு கிலோ உப்பை வந்து ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் கரைச்சி ஒரு முட்டை முட்டையை மிதக்க விட்டிங்கன்னா முட்டை வந்து ஒரு ஒரு ரூபா காசளவு மேலே தெரியணும். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பை கொட்டி அதை நல்லா கலக்கி அந்த முட்டை ஒரு ரூபா காசு அளவுக்கு மேலே தெரிஞ்சுது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அந்த நம்ம விதை நெல் உள்ளே போட்டோம்னா பழுதான நெல், அந்த கருக்காய் அதெல்லாம் மேலே வந்துடும். நல்ல நெல் மட்டும்தான் அடி இருக்குது. அந்த நெல்லை எடுத்து நம்ம வந்து விதை நெல்லாக இது பண்ணிக்கலாம். அதில் வந்து ஜீவாமிர்த கரைசலில் நனைச்சி அதை நிழலில் காய வச்சு விதைச்சிங்கன்னா இன்னுமே வந்து முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும்.
இப்போ உப்புல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நெல்லை ஊற வச்சு தான் நீங்கள் விதைக்கிறீங்க.
உப்பில் வந்து அது ஊற வைக்கிறது கிடையாது. நான் நல்ல தரமான நெல்லை தேர்ந்தெடுக்கிறது என்ன, அந்த உப்பு தண்ணியில் டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நல்ல வெயிட்டான நெல் மட்டும்தான், நெல்மணிகள் மட்டும்தான் கீழே இருக்கும். பழுதானது அந்த பாதி கருக்காய் பாதி நெல்லாக இருக்கிறது எல்லாமே மேலே வந்துடும். அதை எடுத்து அக்கட்டை போட்டு க வெளியில் கொட்டிட்டு கீழே படிஞ்சிருக்கிற நல்ல நெல்லை மட்டும் எடுத்து விதைக்கணும். இது வந்து உப்பு தண்ணி கிடையாது. இது வந்து ஒரு இப்போ தரமான நெல்மணிகளை தேர்ந்தெடுக்கிற ஒரு மெத்தட்.
தரமான நெல்மணிகளை தேர்ந்தெடுக்க முறை தான் சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு அப்படிங்கிறது செடிக்கு ஆகாது அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் உப்பு தண்ணியாகவே ஒரு செடிக்கு அடியில் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த செடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அடியாயிடும். இப்போ நீங்கள் எப்படி விதை நெல்களுக்கு நீங்கள் உப்பு தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறீங்க?
உப்பு வந்து ஆகாதுன்னா நம்ம கெமிக்கல் உரம் தான் ஆகாது. நம்ம கல்லுப்பு வந்து ஆக்சுவலாக வந்து குளுமை, கூலிங்க்காக நம்ம கல்லுப்பு தான் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற உப்பு தான் போடுறோம். அதனால் வந்து அதனால் எந்த பாதிப்பும் ஆக போகிறதில்ல. அது வந்து அந்த விதை நெல்லை கரெக்டான விதை நெல்லை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். காட்டில் கொண்டு போய் போடுறதில்ல. காட்டில் வந்து இதை போட்டிங்கன்னா மண்புழுக்கு உப்பு ஆகாது. ஆனால் வந்து இதை நம்ம கரெக்டான விதை நெல்லை தரமான நெல்லை எடுக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம்.
ஒரு அதாவது ஒரு சட்டிலேயே போட்டு நம்ம வந்து அந்த இதை அதை நெற்களை வந்து பிரித்து எடுத்துடலாம்.
தாராளமாக தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு வந்து இப்போ மேக்ஸிமம் ரெண்டு கிலோ விதை போதுமானது ஒரு ஏக்கராவுக்கு. ஆனால் வந்து நான் பத்து கிலோ எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் சரி அதிகமாக இருந்துட்டு இருக்கட்டுமே அப்படின்னு பத்து கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோ தரமான விதை இருந்தால் ஒரு ஏக்கருக்கு போதுமானது.
சரிங்கண்ணா. இப்போ நாற்றெல்லாம் எப்படி பாவுவீங்க, அந்த விதையெல்லாம் எப்படி பாவுவீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ ஒரு ஏக்கர் பயிரிடணும்னா நம்ம அந்த விதைகள் பாவுறதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும்?
ஒரு ஏக்கருக்கு ஒரு நாலு டு அஞ்சு சென்ட் போதுமானது. நல்லா கேப் விட்டு விதைங்கன்னு இப்போ இப்போ எப்படி சோளம் விதைக்கிற மாதிரியே விதைங்க. இன்னும் கொஞ்சம் கேப்பு தள்ளி தள்ளி விழுகிற மாதிரி விதைச்சிங்கன்னா நல்லா அந்த ஊக்கமாக வரும். நாற்று வந்து ஊக்கமாக வரும்.
ம் சரிங்கண்ணா. இப்போ நாற்று வந்துருச்சு. இப்போ நாற்றுகளை வந்து பிடுங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடுறோம் இல்லைண்ணா, நடுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு தொழு உரம் அதெல்லாம் கொடுத்து மண்ணை வந்து இது பண்ணி வரப்பு கட்டி எந்த அளவுக்கு பரம் பிடிச்சி எந்த அளவுக்கு மண்ணை வந்து தயார்படுத்துவீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து இந்த வயலுக்கு வந்து எதுவுமே கொடுக்கல, உரமே கொடுக்கல. முதல்ல வந்து அந்த கொளிஞ்சி காடாக இருந்தது. கொளிஞ்சியை மக்கி ஓட்டிட்டேன். ஒரு நடவுக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஓட்டி வச்சுட்டேன். நல்லா சமப்படுத்திட்டேன். அதனால் எதுவும் தேவைப்படலை. நாற்று தளைஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சாவது நாளில் வந்து ஒரு இடத்துல நல்லா இருக்குது, ஒரு இடத்துல வந்து வெளுத்துருக்கு, ஒரு இடத்துல குட்டையாக இருக்கும்போது அதுக்கு தேவையான அஞ்சு கலவையான புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இந்த அஞ்சையுமே சம அளவில் கலந்து விதைக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து வளர்ச்சி குறைவாக இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கவும், வளர்ச்சி நல்லா இருக்கிற இடத்துல சும்மா லைட்டாக கொடுத்தீங்கன்னா போதும். இதுதான் வந்து நான் பயன்படுத்தின மெத்தேடு. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி கொளிஞ்சி நிறையா இருந்ததுனால அதை மடக்கி ஓட்டுறதுனால அது சத்தே போதுமானது இதுக்கு.
ம் அதாவது நட்டதுக்கப்புறம் நீங்கள் இந்த புண்ணாக்கு கரைசல்கள்லாம் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாம், நட்டி நம்ம நாற்பத்தஞ்சாவது நாளில் தான் தெரியும் எந்த இடத்துல வந்து வீக்காக இருக்குது, எந்த இடத்துல நல்ல வளர்ச்சி அதிகமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைவாக கொடுத்துக்கலாம். அது போக நான் ரெண்டு டைம் வந்து பஞ்சகாவியோ தேமோர் கரைசல் கலந்து அடிச்சிருக்கிறேன். அது போக ஒரு டைம் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் அடிச்சிருக்கிறேன். ஒரு அதிகமாக வயலில் நம்ம வயலில் கொக்கு உட்காந்துருக்கு, கொக்கு இருந்தாவே நம்ம வயலில் புழுக்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓ, புழு இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம ஏதாச்சும் பயிர் பாதுகாப்பு பண்ணணும். அதுக்கு நம்ம முதலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு கரைசல், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, அதோட ரேஷியோ வந்து ஒரு ரெண்டு கிலோ பச்சை மிளகான்னா அரை கிலோ இஞ்சி, கால் கிலோ பூண்டு, இந்த எல்லாத்தையும் அப்போவே சமமாக அரைச்சி ஒரு பத்து லிட்ரு மாட்டு யூரினில் ஒரு ஒரு வாரம் ஊற வச்சு எடுத்து அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ செயற்கை முறையில் பண்ணுறதுக்கும் நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம், அதை பற்றி சொல்லுங்கள்.
செயற்கை முறையில் பண்ணும்போது உங்களுக்கு கெமிக்கல் அதிகமாயிரும். இப்போ பச்சை குரணின்னு சொல்லி போடுவாங்க, அது வந்து ஆக்சுவலாக வந்து மோர் பாய்சனஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம இறக்கு இறந்துருவோம். அந்த அளவு கெமிக்கல் தான் உள்ளே போடுறாங்க. அந்த மாதிரி மெத்தடு பண்ணுறதுக்கு நம்ம பண்ணாமலே இருக்கலாம். என்னோடய கான்செப்ட் வந்து இயற்கை விவசாயம் மக்களுக்கு த நல்ல உணவு கொடுக்கணுங்கிறதுனால தான் நான் இயற்கை விவசாயத்துக்கு போயிருக்கேன். தயவு செஞ்சு ரசாயன விவசாயம் யூஸ் பண்ண வேண்டாம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ யூஸ் பண்ணி இந்த நிலத்தை ரெடி பண்ணி இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பயிரை வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்கல்ல. இப்போ ஒரு ஏக்கர் நம்ம பயிரிடணும் அப்படின்னா தோராயமாக நமக்கு எவ்வளோ செலவாகும்? நீங்கள் ஒம்பது ஏக்கர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இருபத்தஞ்சி டு முப்பதாயிரம் ரூபா செலவாச்சு. அது என்னென்னா நாற்று நடருக்கு வந்து ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம், அப்புறம் வந்து உங்களுக்கு ச வயல் சமப்படுத்துறதுக்கு, சேர் அடிக்கிறதுக்கு, மறுபடியும் களை எடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் அடிக்கிறதுக்கு, தேமோர் கரைசல் அடிக்கிறதுக்கு, இதுக்கு டோட்டலாக கால்குலேட் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா செலவாகும். அது போக மறுபடியும் நான் இது வந்து குத்தகைக்கு பிடிச்சிருக்கேன், அதனால் அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா கூட சேர்ந்தாகும்.
அதாவது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரரூபா நாற்பத்தஞ்சாயிரரூபா வந்து செலவாகும் நீங்கள் சொல்கிற மாதிரி, அதாவது குத்தகை நிலத்தோட பணத்தையும் சேர்த்து.
ஆமாம்,
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு முறை பண்ணுறீங்கல்ல, அது எப்படின்னா மிஷின்லேயே நடவு பண்ணுறீங்களா இல்லை ஆள் வச்சு நடவு?
இல்லை ஆள் வச்சு தான் நான் நடவு பண்ணுறேன்.
உங்களுக்கு தேவையான வேலையாட்கள்லாம் கிடைக்கிறாங்களாண்ணா?
இங்கே பக்கத்தில் இல்லைனாலும் கொஞ்சம் நம்ம ஆட்டோ அனுப்பிச்சு தூரத்துலேருந்து கொண்டு வந்து நம்ம பண்ணிக்கிறோம். கிடைக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்கள வச்சு நான் சமாளிச்சிட்ருக்கிறேன்.
ம்
இன்னும் வந்து அந்தளவுக்கு போதுமான வேலையாட்கள் பத்துறதில்லை.
சரிங்கண்ணா. இப்போ karuppu kavuni அப்படிங்கிறது நம்மளோட பாரம்பரிய நெல் தானா?
கண்டிப்பாக இது பாரம்பரிய நெல். இதுவே இந்த இன்ஃபர்மேஷனே எனக்கு வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். நான் இதை ஐடிலேருந்து வந்ததை இதைத்தான் நான் முதல்ல பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்போ ஐடி ஃபீல்டில் இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஐடி ஃபீல்டில் இருந்து எதுக்காக இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்தீங்க? அதுலேயே உங்களுக்கு நல்ல ஏர்னிங்ஸ், நல்ல சேவிங்ஸ் கிடைக்கும்ல?
நான் நான் வேணுங்கிற அளவுக்கு சம்பாரித்தேன், எனக்கு தேவையான பணம் கிடச்சிது. பட் ஆனால் மன திருப்தி கிடையாது. ஒரு நஞ்சான உணவு சாப்பிட்டு ஒரு சிட்டியில் என்னால் வாழ்க்கை நடத்த முடியல. நான் வந்து பேசிக்காக விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்தவன். அதனால் வந்து ஒரு நஞ்சில்லா உணவை கொடுக்கணும், நாமளும் நஞ்சில்லா உணவை எடுத்துக்கணும், முதல்ல எனக்கு அப்புறம் மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நான் வந்திருக்கேன்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம தோட்டத்தில் விளையிறது வந்து நம்ம வீட்டுக்கு போக, ஸோ வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க. சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து பயிரிடுறீங்களா? இப்போ நெல் பயிரிடும்போது அதுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா.
இப்போ நீங்கள் வந்து வாழை பண்ணிட்டு இருக்கீங்க, மஞ்சள் பண்ணிட்டு இருக்கீங்க, நெல் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் கரும்பு பண்ணிட்டு இருக்கீங்க. மூணையும் நாளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. நாலுக்குமே அதிகமான தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஸோ உங்ககிட்ட தண்ணீர் தேவை எந்த அளவுக்கு இருக்குது? உங்களுக்கு தண்ணீர் போதுமான அளவு இருக்கா?
தண்ணீர் வந்து எனக்கு போதுமான அளவு இருக்குது. நெல்லுக்கு வந்து தண்ணி தேவை இப்போ படும்னு நாம தான் அதிகமாக விட்டுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி தேவை வந்து ஃபஸ்ட்டு வந்து வாழைக்கு, கரும்புக்கு, அதுக்கு அடுத்தபடியாக தான் நெல்லுக்கு தேவைப்படும். நெல்லுக்கு வந்து உங்களுக்கு நிழல் கட்டிடுச்சு அப்படின்னா ஏழு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும். நம்ம தேவையில்லாமல் தண்ணி நாம் அதிகமாக விட்டு விட்டு நம்ம நாம தான் அதை வந்து தண்ணி தேவைப்படும் நாமளாம் நினச்சிக்கிறோம். ஆனால் வந்து தண்ணி நெல்லுக்கு அதிகமாக தேவைப்படுறது கிடையாது. ஏழு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும்.
சரிங்கண்ணா. இப்போ karuppu kavuni நம்ம பயிரிட்டுள்ளோம்னா இதுக்கு வந்து நோய் தாக்குதல்கள் ஏதாச்சும் வருமா? என்னென்ன நோய் தாக்குதல்கள்லாம் வரும்? எந்தெந்த மாதிரிலாம் செடி வந்து டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லுங்கள்.
இதுக்கு வந்து பாரம்பரிய ரகங்கிறதுனால நோய் தாக்குதல் ரொம்ப குறைவு. நான் வந்து அந்த பச்சை புழு வரும், அதுக்காக வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இஞ்சி பூண்டு கரைசல் அடிச்சிருக்கேன். அது போக வந்து உங்கள் கு குருத்து புழு உழுகும், அதெல்லாம் இதில் விழுகலை. அந்த இஞ்சி பூண்டு கரைசலே போதுமானது. கரெக்டான சத்து இருந்ததுன்னா அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட பயிரே வளர்ந்துக்கும். நாம் வந்து எதுவும் கொடுக்க தேவையில்லை. நோயே அப்படி வந்தாலும் அதை வந்து நம்ம கொஞ்ச நாள் விடணும், அது தன்னைத்தானே ரெடி பண்ணிக்கும். அதுக்கு நம்ம அளவு பண்ணாத உடனே நம்ம கெமிக்கல் உரத்தை கொடுக்கறதுனால தான் அந்த ரெடி பண்ண முடியாமல் போயிடுது பயிர்னால, அந்த தன்மையே இழந்துருது.
வேறு எந்த ஒரு நோய் தாக்குதலுமே வராதா?
யானை கொம்பன் நோய், கழுத்து வெட்டு நோய், இலைப்பேன், பச்சை புழு உழுகுது, இது எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த நெல்லுக்கு பாரம்பரிய நெல்லுங்கிறதுனால இந்த ரகத்துக்கு எதுவும் வரல. எனக்கு தெரிஞ்சு பச்சை புழு லைட்டாக விழுந்தது, அதுக்காகத்தான் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு கரைசல் ஒரே டைம் அடித்து அதுலேயே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. வேறு எந்த இதுவும் வரல. அது வந்ததுனால அதுக்கு நமக்கு தேவையான இது தசகாவியா, அக்னி அஸ்திரம், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம முன்னாடியே தயாரித்து வச்சுட்டோம்னா அப்பப்போ அந்த இதில் நம்ம கொடுத்துக்கலாம். அதை பற்றி க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கர் பயிரிடுறோம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து அறுவடை பண்ணலாம்?
ஒரு ஏக்கர்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு டன் நம்மளால் நெல் எடுக்க முடியும் ஒரு ஏக்கர்லேருந்து.
ம்
நல்லா விளைஞ்சிதுன்னா ரெண்டரை டன்னு மூணு டன்னு வரைக்கும் எடுக்கிறாங்க. என்னோடய அனுபவத்தில் இது வந்து ஒரு ரெண்டு டன் அந்த சுமார் வரும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஏக்கரில் இல்லை ஒம்பதரை ஏக்கர்லேயும் சொல்கிறீங்களா?
ஒரு ஏக்கரில் ஒரு ஏக்கரில் ரெண்டு டன் வரும் நெல்லாக வரும். அதை நீங்கள் வந்து அரிசியாக மாற்றும் போது அதுலேருந்து அறுபத்தஞ்சு டு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வளமான நெல்மணிகள் இருந்தால், இல்லைன்னா மினிமம் அறுபது பர்சன்டேஜ் கிடைக்கும், அரிசியாக கிடைக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெல் வந்து ஒரு கிலோ என்ன ரேட் போயிட்டுருக்கு? மொத்தமாக ஒரு ஏக்கர் நம்ம பயிரிடும்போது எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம்?
நெல் வந்து இப்போ அரிசியாக நீங்கள் மாற்றி விற்பனை பண்ணும்போது கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. கடைகளில் வந்து இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூற்றம்பது வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் முட்டுவலின்னு வச்சுக்கிட்டா கூட அதுலேருந்து ஒரு குறைஞ்சது ஒரு எழுபத்தஞ்சு டு ஒன்று ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். தா கண்டிப்பாக இந்த ப்ராஃபிட் இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விதை நெல்லாக ம மற்ற அரிசி எல்லாம் இருக்குல்லண்ணா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிலோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் போகுது, நாற்பது ரூபா. எங்கள் வீட்டிலலாம் வாங்குற அரிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா தான். ஏன் இதுக்கு மட்டும் நீங்கள் இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க, நூற்றம்பது ரூபா இரநூறுபா அந்த மாதிரி?
நான் வந்து ரேட் சொல்கிறதுக்கு எது காரணம்னா, இது பாரம்பரிய ரகம், இதை பரப்புறதுக்காகத்தான் நான் ஒம்பதரை ஏக்கர் போட்டிருக்கேன். இதுவே வந்து பரவிடுச்சுன்னா கண்டிப்பாக ரேட்டு குறையும். நான் இவ்வளோ ரேட்டு தான் விற்கணும்னுலாம் நான் ஃபிக்ஸ் பண்ணல. மார்க்கெட்டில் இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க நான் சொல்கிறேன், அவ்வளோதான வழியா. நீ இது வந்து இன்னொரு ரெண்டு வருஷங்கிற போது பரவலாக எல்லா இடத்துக்கும் பரவிடுச்சுன்னா இதுவும் தாராளமாக அறுபது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிலோ நெல் அரிசியே அறுபது ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும்.
ம் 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 சரிங்கண்ணா. அதாவது ஒரு இந்த ப்ராடக்ட், அதாவது இந்த நெல்லை வந்து கம்மியாக பயிரிடுறதுனால இதோட விலை வந்து அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது,
இது எல்லா இடத்துக்கும் பரவிருச்சு அப்படின்னா இதோட விலை வந்து குறைவாக இருக்குது.
கண்டிப்பாக குறையும்.
இப்போ இது கம்மியாக பயிரிடுறாங்க, கம்மியாக விளையுது அப்படின்னா இதோட மார்க்கெட்டிங்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. நீங்கள் எப்படி எங்கே கொண்டு போய் விற்கிறீங்க, இதுக்கான சந்தைகள் இதெல்லாம் எங்கே இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதுதான் வந்து நான் மக்களை தேடி போகிறேன். இதுக்கு வந்து நான் டைரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறேன். நானே அரிசியை மாற்றி இது வந்து நெல் விளைஞ்சதுக்கப்புறம் நான் நாலு மாதம் இருப்பு வச்சுருந்தோம்னா இது நல்ல வந்து அந்த உம்மியில் இருக்கிற சத்துக்கள்லாம் நெல்லில் வந்துட்டு நல்லா கருப்பாக இருக்கும், அரிசியோட கலர் வந்து கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நானே டைரெக்ட் மார்க்கெட்டிங் பண்ணணும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அப்படியே இல்லைனாலும் இயற்கை விவசாய அங்காடிகள்லாம் இருக்குது, அதில் வந்து அவங்களே தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதெல்லாம் மார்க்கெட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சுலபமானது, அவ்வளோ சிரமமெல்லாம் கிடையாது.
ம்
உங்ககிட்ட இருக்குதுன்னு ஒரு தகவலை மட்டும் அந்த இயற்கை அங்காடிக்கு தெரியப்படுத்திங்கன்னா அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரிங்கண்ணா. இப்போ நமக்கு தெரிஞ்ச இயற்கை அங்காடிகள் பற்றி ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஈரோடு உயிர் ஆர்கானிக் இருக்குது. அப்புறம் கோபியில் வந்து
சடனாக ஞாபகத்துக்கு வரல.
நான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. ஒரு சில இயற்கை அங்காடி நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பாரம்பரிய நெல்லை தேடி வர்றவங்க, நீங்கள் வந்து இப்போ யூடியூப் சேனல் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இதிலெல்லாம் வந்து நான் இவ்வளோ விளைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா பாரம்பரியமாக அவங்க வாங்கி அரிசியவே விரும்பி சாப்பிட்றவங்களாம் தேடி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து விற்பனை ஆகாதுன்னு கவலைப்பட வேண்டாம். எல்லோரும் போடுங்க, முதல்ல அவங்கவுங்க சாப்பிடுங்க. அப்போ தான் அதோட சுவை தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாம் நீங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லும்போது நாலு பேர் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு இன்சுலின் அதிகமாக சுரக்கும். சுகர் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னா அது என்ன காரணம்னு யோசிச்சிங்கன்னா இன்சுலின் அதிகமாக சுரக்கும். அப்புறம் வந்து இதயத்தில் வாழ்வுல வந்து உங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டும்பாங்க, அதையெல்லாம் கரைக்கக்கூடிய சக்தி இந்த கருப்பு கவுனிக்கு இருக்குது. இது வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இது ப்ரூவன் ஒன்று.
சரி, ஓகேங்கண்ணா. ஸோ இந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கிறனால, கம்மியாக விளையிறனால தான் ஸோ இந்த அளவுக்கு ரேட் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ வெளியில் மார்க்கெட்டோட வேல்யூ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் அந்த மாதிரி நிறைய மூலக்கரைசல்கள் வந்து பயன்படுத்துகிறதா சொன்னாங்க.
இப்போ எப்படின்னா நம்ம வியூவர்ஸ் யாருக்காவது தே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உருவாக்கி கொடுப்பீங்களா இந்த மாதிரி?
நான் பஞ்சகாவி எப்படி பண்ணணும்னு சொல்லுவேன். ஏன்னா உருவாக்கி என்னால் மார்க்கெட் பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட ரெண்டு நாட்டு மாடு தான் இருக்குது. அது எனக்கு தேவையானது தான் என்னால் உருவாக்க முடியுது. அதை எப்படி பயன்படுத்தணும் அதையெல்லாம் நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
சரிங்கண்ணா, அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெல் மட்டும்தான் எடுப்பீங்களா, வேறு என்னென்ன தேவைக்காகலாம் இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியுமா?
எதை பற்றி கேட்குறீங்க கொஞ்சம் தெளிவாக?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து இதோட வைக்கலை வந்து என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் நெல் மட்டும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து அரிசியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வைப்பீங்களா, உம்மியை தனியாக பிரிச்சுருவீங்களா? ஸோ உங்களோட இதை வந்து நீங்கள் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க எல்லா விதத்துலையும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இதை வந்து நெல்லை அரிசியை மாற்றி கொடுக்கலாம், இல்லை வந்து இயற்கை அங்காடிகள் வந்து நெல்லாவே வாங்கிப்பாங்க. நாங்கள் வந்து நெல்லாவே கொடுத்துடலாம் பாதியாக அப்படின்னு ஒரு தீர்மானத்தில் இருக்கோம். அரிசியை பாதி கொடுத்துடல, ஏன்னா முழுவதுமாக நெல்லை அரிசியை மாற்றி விற்க முடியாது. அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம ஸ்டோர் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கணும். அந்த நாலு மாதம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எனக்கு இட பற்றாக்குறையினால பாதி வந்து நான் நெல்லாக கொடுத்துட்டு மீதி வந்து அரிசியாக பண்ணி மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ம்
இது வந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து விலை அதிகமாக இருக்குது, இந்த சமயத்தில் அதிகமாக இருக்குது, அடுத்த வருஷம் விலை குறைஞ்சிரும். ஆனால் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த அரிசிக்கும் ஒரு பாரம்பரிய ரகத்துக்கு இந்த நெல் தான் சாப்பிட்ணுன்னுலாம் சொல்ல கிடையாது. மாப்பிள்ளை சம்பா இருக்குது, பூங்கார் இருக்குது, கிச்சலி சம்பா இருக்குது, எல்லாமே வந்து ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. இது ஸ்பெசிஃபிக்காக வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, தாராளமாக சாப்பிட்லாம்.
ம் ஆ சரிங்கண்ணா.
கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள்.
ஆக்சுவலாக நீங்கள் பண்ணுற இயற்கை விவசாயத்தை பற்றியும் இந்த karuppu kavuni பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட ஷேர் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம வியூவர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி அரிசி தேவைப்படுது, இந்த மாதிரி நெல் தேவைப்படுது அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட இருந்து கிடைக்குமாண்ணா?
கண்டிப்பாக தர்றேன். என்னோடய நம்பர் வந்து இந்த வீடியோவில்
டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துட்றோண்ணா.
கொடுத்துட்றேன். ஆனால் இந்த நெல் வந்து உங்களுக்கு மே அதுக்கப்புறம் தான் அரிசியை என்னால் பண்ண முடியும்.
ஆ
ஏன்னா நாலு மாதம் இருப்பு வைக்கணும், அதுக்கப்புறம் அரிசியை பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் கண்டிப்பாக தரேன்.
ஆ சரி, ஓகேங்கண்ணா. ஆக்சுவலாக இந்த ஒரு பதிவு எங்கள் சேனலுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.